அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நினைவு நாள் சிறுகதை கேட்கலாம் வாங்க. அவள் திரும்பி வந்தாள். மிகவும் கவலையுடன் இருந்தாள். நாளை அவளுடைய கணவருக்கு திதி செய்ய வேண்டும். ஐந்து பண்டிதர்களையும் கூப்பிட்டு வந்துள்ளாள். ஆனால் கையில் பணமே இல்லை. யாருக்கும் அவள் அட்வான்ஸ் பணமும் தரவில்லை. அவள் படுத்தபடியே என்ன செய்வதென்று யோசித்து கொண்டிருந்தாள். இதற்குள் தயாவதி அங்கு வந்தாள். ஏதேனும் பணம் கிடைத்ததா இல்லையா? அவள் எழுந்தபடியே கேட்டாள். மிகவும் உதவுவது போல் நினைத்து கொண்டு முப்பது ரூபாய் அட்வான்ஸ் தந்துள்ளார்கள் என்று தயாவதி சொன்னாள். தயாவதி தன் தாயிடம் பணத்தை கொடுத்தாள். இதை என்னிடம் ஏன் கொடுக்கிறாய்? ஐந்து பேருக்கு சாப்பாடு போட வேண்டும். ராம்ஜியிடம் போய் சாமான்கள் தரச் சொல். பணம் குறைந்தால் பிறகு தருவதாக சொல். நாம் எங்கும் ஓடிவிட மாட்டோம். பெருமூச்சு விட்டபடியே அவள் சொன்னாள். அங்கிருந்து கிளம்பிய தயாவதி வீட்டின் ஒரு மூலையில் படுத்திருந்த தன் சகோதரனை பார்த்தாள். போர்வையை விலக்கி அவனை தொட்டு பார்த்த அவள், இவனுக்கு ஜுரம் மிக அதிகமாக உள்ளது, நெருப்பு போல் எரிகிறது, மருந்து ஏதும் கொடுத்தாயா என்று கேட்டாள். கையில் பணமே இல்லை, மருந்து எங்கிருந்து வாங்குவது? நீ போ, நான் துணியை தண்ணீரில் நனைத்து போடுகிறேன். இரண்டு நாட்களாக இவ்வாறு செய்தும் சரியாகவில்லை, இப்பொழுது எப்படி சரியாகும் என்று யோசித்து கொண்டிருந்தாள் தயாவதி. இப்பொழுது சீக்கிரம் போ, என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? ஏற்பாடுகள் செய்ய நேரமாகிவிடும் என்று சொன்னாள் அவள் தாய். திதி செய்வது மிகவும் அவசியமா என்று தயாவதி தன் தாயிடம் கேட்டாள். உனக்கு மூளை மழுங்கிவிட்டதா என்ன? நம் தெருவில் உள்ளவர்கள் என்ன சொல்வார்கள்? உன் அப்பாவும் கட்டாயம் திதி செய்ய வேண்டுமென சொல்லியிருக்கிறார். அவரது கடைசி ஆசையை கூட பூர்த்தி செய்ய வேண்டாமா? அதையெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது அவனுக்கு மருந்து கொடுக்க வேண்டும். இவனை முதலில் காப்பாற்றுவோம். நீ பார்த்துக்கொள். அவருடைய ஆத்மா என்னை சபிக்கும். யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. இவனிடத்தில் அந்த ஆத்மா இல்லையா? இவனுக்கு ஏதும் நடந்துவிட்டால் என்று சொல்லிக்கொண்டே தயாவதி மருந்து வாங்க பாட்டிலுடன் மிக வேகமாக வெளியே சென்றாள். இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.